ஹை சமநாத், என் பார்வையில் உலகச் சந்தைகள். எஸ், போன வாரம் மார்க்கெட் எப்படி இருந்தது? ஸோ நம்ம இந்தியன் மார்க்கெட் எப்படி இருந்தது? ஏஷியாவில் இருக்க நம்ம ஏசியா மார்க்கெட் எப்படி இருந்தது? யூரோப் மார்க்கெட் எப்படி இருந்தது? அமெரிக்கா மார்க்கெட் எப்படி இருந்தது? அப்புறம் ஒட்டு மொத்தமாக வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருந்தது? ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்க்கணுமா, அது அவசியமா அப்படின்னாக்கா, ஷேர் மார்க்கெட்டை லாங் டேர்மில் குப்பை கொட்டி நாலு காசு பார்க்கணுன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். நோகாமல் நொங்கு திங்கணுன்னா வாய்ப்பில்லை ராசா அப்படின்றத என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. அதனால் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ மார்க்கெட்டில் காசு சம்பாதிக்கணுன்னாக்கா பண்ணி தான் ஆகணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், அண்ணா வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல இன்வெஸ்டர் ஒரு ட்ரேடர் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் எப்போவுமே புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே பார்த்துக்கிட்டா இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மேபி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அன் உங்களுக்கு தேவையான வீடியோவாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது மற்றவங்களுக்கு தேவையான வீடியோவாக இருக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற நீங்கள் நீங்கள் இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் இதை ஷேர் பண்ணிங்கனாக்கா யாருக்காவது உங்கள் முகம் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ முகம் தெரியாத நபருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், அப்படி அண்ணனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். So M S C I world index. So M S C I world index என்ன அப்படின்றது நான் ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். எஸ், என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கும் எம்எஸ்சிஐ வேர்ல்டு இண்டெக்ஸ் சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அக்கு வேறு ஆணி வேற சொல்லியிருப்பேன். எம்எஸ்சிஐ வேர்ல்டு இண்டெக்ஸ்னால் என்ன, அந்த எம்எஸ்சிஐ வந்து அமெரிக்கா இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க, யூரோப் அண்ட் ஏஷியா இண்டெக்ஸ்னு இருக்குது. அதே மாதிரி எம்எஸ்சிஐ இந்தியா இண்டெக்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக பார்க்கணும், எப்படி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் அக்கு வேறு ஆணி வேறு அதில் எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். ஸோ நான் எல்லாமே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணேன்னாக்கா எகைன் வீடியோ பெரிய ரொம்ப லென்த்தாக போய்டும். ஸோ அந்த வீடியோ ரெஃபர் பார்த்துட்டு கூட இதை பாருங்கள், இல்லைன்னா இதை பார்த்துட்டு எகைன் அதை பார்த்துட்டு இதை எகைன் பாருங்கள். ஒரு கம்ப்ளீட் புரிதல் புரிதல் உங்களுக்கு கிடைச்சிடும். தென் எவ்ரி வீக் நீங்கள் பார்க்கும்போது நான் போடுற வீடியோ மட்டும் பார்த்தாலே போதுமானது. ரைட், ஸோ எகைன் சொல்ல இந்த எம்எஸ்சிஐ வேர்ல்டு இண்டெக்ஸ் சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும் பாருங்கள். ரைட், இப்போ நேராக வந்து நம்ம வீடியோ சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ரைட், ஸோ இந்த வாட்ச் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த world M S C I world index, Asia Pacific, Europe and America இண்டெக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த நாலு இண்டெக்ஸும் வந்து நம்ம சார்ட்டில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இது வந்து வேர்ல்டு இண்டெக்ஸு. இது அமெரிக்கா இண்டெக்ஸ் அப்படின்னா உடனே நாம் வந்து ஒரு தப்பான கால்குலேஷனுக்கு வந்துடக்கூடாது. ஒரே நிமிஷம் தூக்கி இங்கே வச்சுக்கலாம். ம் அமெரிக்கா ஒன்று யூஎஸ் அப்படின்ட்டு கிடையாது. இதுக்கு தான் அந்த வீடியோ பார்க்க சொன்னேன். அமெரிக்கா அப்படின்னாக்கா அந்த region, North America, Central America, South America. So North America இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் United State of America. So நம்ம அமெரிக்கா இண்டெக்ஸினுடைய நம்ம யூஎஸ்ஏ, நம்ம பெரிய மார்க்கெட் மட்டுமே எடுத்துக்கூடாது, டோட்டல் அந்த ரீஜன் முழுக்க. அதே மாதிரி யூரோப் ரீஜன் முழுக்க. இங்கே யூரோப் அப்படின்னாக்கா யூரோப் இது மட்டுமே கிடையாது, Europe, Middle East and Africa, இந்த மூணு ரீஜனுடைய இண்டெக்ஸ் இந்த Europe index. And Asia Pacific index அப்படிங்கும் போது ஆப்வியஸ்லி வந்துட்டு ஜப்பான், சைனா நம்ம மார்க்கெட் வந்துடும், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, இந்த மார்க்கெட் எல்லாமே சேர்ந்தது ஏசியா பசிபிக். அதே மாதிரி என்ன சொல்லியிருந்தேன், எம்எஸ்சிஐ வந்து எம்எஸ்சிஐ இந்தியா இண்டெக்ஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம இந்தியாவுக்கானது மட்டும்தான். எப்படி நம்ம என்எஸ்சியில் வந்து நம்ம Nifty ஃபிஃப்டி இருக்கோ அதே மாதிரி எம்எஸ்சிஐ இந்தியாவுக்குன்னு ஒரு இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த நாலு சார்ட்டு தான் இங்கே இருக்குது. ஸோ பார்த்தோன்னா நம்ம வந்து வீக்லி சார்ட்டில் இருக்கிறோம், ரைட்டா? ரைட். ஸோ லாஸ்ட் வீக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்க்கணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா மார்க்கெட்லேருந்து கீழே இருந்து இங்கே பார்க்கலாம். ஸோ அமெரிக்கா மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு ரெண்டு செஷன் நல்லாவே அடி வாங்கியிருந்தது. டவ் மட்டுமே கிட்டத்தட்ட I think thousand points வந்து அடி வாங்கியிருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்பர் விக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து நல்லாவே கீழே வந்து ஒரு டோஜி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது என்னன்னாக்கா இந்த பேரிஷ் வந்து நல்லா வந்து செல்லர்ஸ் வந்து நல்லா டாமினேட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. ஸோ லாஸ்ட் வீக் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரீஜனில் இருக்க மார்க்கெட் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை, இது நமக்கு புரிய வரக்கூடிய விஷயம். தென் வந்து யூரோப் மார்க்கெட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் நல்லா ஹையில் போனது. அகெயின் அமெரிக்கா மார்க்கெட் அடித்த உடனே அவங்களும் அடித்தாங்க. இந்த வீக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு செல்லிங் ப்ரெஷர் தெரியும். ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து அவங்கள வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. வாராந்திர ரீதியாக அவங்களது யூரோப் மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்தாலும் நல்லா போன மார்க்கெட் வந்து நல்லா ஆல் டைம் ஹை போன மார்க்கெட் வந்துட்டு செல்லிங் ப்ரெஷரில் நல்லாவே வந்திருக்கு, ப்ராஃபிட் புக்கிங்கும் நடந்திருக்கும். தென் ஏசியா பசிபிக், ஸோ நம்முடைய மார்க்கெட் இதில் இன்க்ளூட், நம் இது ஏசியா பசிபிக்கும் போது நம்ம மார்க்கெட் மட்டும் கிடையாது, நம்மளது ஒன்று one of the main market, Chinese market, Japanese market, Australia market, இதனாலுமே ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கியமானது. ஈவன் வந்து தாய்லாந்து கூட நம்ம சொல்லலாம், Taiwan, sorry Thailand Taiwan. So பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹேமர் மாதிரி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த வர்டிக்கலாக இருக்கிற நம்ம இந்த விக்ஸ் பார்த்தோம்னா, இது விக்கு பார்த்தோம்னாக்கா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் லாஸ்ட்டில் வந்திருக்குன்னு நல்லா தெரியும். ஸோ அப்படியே நம்ம மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா இதே எம்எஸ்சிஐ இந்தியா மார்க்கெட் பார்க்கும்போது நம்மளது பார்த்தீங்கன்னா நல்ல வீக்லியில் வந்து நல்லாவே ஒரு பாசிட்டிவ் பொசிஷன் வந்திருக்கு. ஸோ வீக்லியில் நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் வந்திருக்கு. ஸோ மேலே விக்கு பார்த்தீங்கன்னாக்கா மைல்டாக தான் இருக்குது. ஸோ பெரிய அளவில் நம்ம வந்து நெகட்டிவ்ல வரல, நல்ல எந்த அளவுக்கு ஏறினதோ அந்த அளவு வந்து தக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தெரியும் இந்த நேற்று வந்து பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் இருந்தது. அதுக்கு முதல்ல வந்து நல்ல மார்க்கெட் அப் மார்க்கெட் போனது, திரும்ப கொஞ்சம் கீழே வந்தது, தென் வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சது. அதுதான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இதே வந்து நம்ம என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தா நல்ல ஒரு கிரீன் கேண்டில் பார்க்க முடியுது. ஸோ வாராந்திர ரீதியாக பார்க்கும்போது இங்கே தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நம்ம மார்க்கெட்டு யூரோப் மார்க்கெட்டையும் காட்டிலும் ஏஷியா மார்க்கெட்டை காட்டிலும் பெரிய அமெரிக்கன் மார்க்கெட்டையும் காட்டிலும் நம்மளது வந்து நல்லா வீக்லி லாஸ்ட் வீக் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றது தெரியுது. ஸோ வேர்ல்டு மார்க்கெட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, வேர்ல்டு மார்க்கெட் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் இது கிட்டத்தட்ட இது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள். ஸோ வேர்ல்டு மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது நம்முடைய நம்முடைய இந்தியன் மார்க்கெட் வந்து லாஸ்ட் வீக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அப் பண்ணுற அப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு நெகட்டிவிட்டின்னு நம்ம வந்து சொல்லிக்க முடியாது. சம்டைம் வந்து அது மாறி மாறி வரும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம நம்ம டெய்லி வீடியோ நம்ம போட்டுருக்கோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக சொல்லியிருப்பேன், நம்மளது எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை, பாசிட்டிவாக தான் வந்து இருக்குது, மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னாக்கா, அந்த டேரிஃப் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு டேரிஃப் குறைச்சின்னு ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு செம்ம பூஸ்ட்டாக இருக்கும், மார்க்கெட் வந்து நல்லாவே மேலே போகும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது லாஸ்ட் வீக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ கம்மிங் வீக்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா even America market and Europe market வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. So especially America market recovery ஆச்சு அப்படின்னாக்கா, எஸ்பெஷலி யூஎஸ் மார்க்கெட் ரெக்கவரி ஆச்சுனாக்கா அதனுடைய பாசிட்டிவ் இம்பேக்ட் வந்து நமக்கும் ஒரு பாசிட்டிவ் அமையும். ஸோ அந்த வகையில் வந்து கம்மிங் வீக்கில் வந்து நம்ம மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் வீக்லி பேசிஸில் சொல்கிறேன். நடுவில் ஒன் ஆர் டூ டேஸ் வந்து மைனஸ் வரலாம், பட் ஓவராலாக பார்க்கும்போது வீக்லி பேசிஸில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்முடைய உலக பார்வை. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பார்க்குறதுக்கு இவ்வளோ தான் சிம்பிளானா கூட வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டர்ஸ்ன்ற வகையில் வந்து லாங் டேர்மில் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே அந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறதுலாம் வந்து மார்க்கெட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ மேலோட்டமாக வந்து நம்ம டீட்டெயிலாக ரொம்ப இல்லைன்னா கூட இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு மேலோட்டமான ஒரு வியூ வந்து ஒரு பார்வை, உலக பார்வை வந்து நமக்கு கண்டிப்பாக அவசியம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கெட் கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். ஸோ ஓகே, ஸோ நம்ம மார்க்கெட்டில் இந்த டெய்லி வீடியோவில் பார்த்தீங்கன்னா, போஸ்ட் மார்க்கெட் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். Nifty வந்து A T R based in A T R indicator base பண்ணி மட்டும் இது இது இந்த இந்த ஸ்லைடு இதை வந்து ப்ரைஸ் ஆக்ஷனுங்க எதுவும் கொண்டுட்டு வரல, டெக்னிக்கல்ஸ் எதுவும் கொண்டுட்டு வரல, ஃபண்டமெண்டல் எதுவும் கொண்டுட்டு வரல. ஸோ பேஸ்ட் ஆன் the ஏடிஆரை மட்டும் இண்டிகேட்டர் வச்சு மட்டும் இது சொல்கிறது வந்து. ஸோ என்னன்னாக்கா லாஸ்ட்டு நம்ம இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுவரை லோ போனதுல ஏடிஆர் அப்படின்றது ஆவரேஜ் டூ ரேஞ்ச், அதாவது ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஒரு மாதத்துல எவ்வளோ ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது Nifty வந்து ஒரு மாதத்தில் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது பாயிண்ட், அதாவது ஹை டு லோ எடுத்துக்கிட்டாலும் சரி, லோ டு ஹை எடுத்துக்கிட்டாலும் சரி, மொத்தமாக ஹை டு லோ பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது லோ வந்து ஆல்ரெடி ஃபார்ம் ஆயிருந்தது. அந்த லோவில் சாரி ஹையில் இருந்து பார்க்கும்போது லோ எவ்வளோ போகும் அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நமக்கு இன்னும் ஒரு டென் டேஸ் டென் ட்ரேடிங் செஷன் இருக்குது இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதத்தில் லோ போச்சுன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் போகலாம். ஆனால் ஓவராலாக மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து அப்சைட்டில் தான் இருக்குது. ஸோ லோவிலேருந்து ஹை எவ்வளோ போகும் because of the based on the A T R பார்க்கும்போது twenty six thousand five hundred போகும். ஸோ Nifty இன்னும் ஒரு டென் செஷனில் வந்து இது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எகெயின் சொல்கிறேன், based on in indicator based மட்டும்தான் நான் சொல்கிறேன். எகெயின் டெக்னிக்கல் பேஸ் பண்ணி சொல்லலை, ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி சொல்லலை, ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணி சொல்லலை, based on this indicator, right? அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது இதெல்லாமே மந்த்லி கேண்டில் நீங்கள் பார்க்கணும். மந்த்லி கேண்டில் ஏடிஆர் இண்டிகேட்டர் அப்ளை பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து டுவெண்ட்டி ஒன் பீரியட்ஸ் வச்சுருக்கேன் ஏடிஆருக்கு. மந்த்லி கேண்டில் இது எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், நான் இதுலேயும் ஷார்ட்லேயும் காட்டுறேன் இப்போது. ஸோ பேங்க் Nifty யில் பார்க்கும்போது ஏடிஆர் வந்து த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. அதன்படி பார்க்கும்போது ஹையிலேருந்து லோ பார்க்கும்போது டவுன் சைடில் Bank Nifty எவ்வளோ போகலாம்னாக்கா fifty five thousand five hundred இந்த மந்த்துக்கானது சொல்கிறேன் நான். ஸோ இது வந்து பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு புல்லிஷில் இருக்குது, Bank Nifty நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்குது. அந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் லோ டு ஹை அப்படின்னு பார்க்கும்போது Bank Nifty இந்த மந்த்து எண்டுக்குள்ளே sixty thousand three hundred touch பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, ரைட்? ஸோ இது எப்படி நான் எடுத்தேன் அப்படின்றத நான் சார்ட்டில் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து Nifty, இது வந்து ஏடிஆர் இண்டிகேட்டர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா thousand two seven forty seven, so thousand two fifty எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மந்த்லி கண்டில் வச்சுருக்கேன். மந்த்லி கண்டில் பார்க்கும்போது இதுதான் ரேஞ்ச். எவ்ரி மந்த் வந்து ஒரு ஆவரேஜாக சில சில டைம் பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக இருக்குது. பட் லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் பீரியடில் எடுக்கும்போது வந்து ஆவரேஜாக தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வருது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நான் சொல்கிறது இதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து லோ வந்து இந்த இடத்துல பாருங்க தெரியும். ஸோ இந்த மந்த்து லோ வந்து twenty five thousand three hundred. So twenty five thousand three ஹண்ட்ரட்லேருந்து ஹை எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு twenty five thousand five hundred. அதனால தான் sir twenty five thousand five hundred போகலாம். மார்க்கெட் வந்து அப் சைடில் தான் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதுனால. அதே இந்த இடத்துல ஹை பாருங்கள். ஹை பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து நம்ம லோ எடுத்தோம்னாக்கா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இல்லையா, twenty four thousand eight hundred. So இதை தான் நான் வந்து இந்த இடத்துல நான் சொன்னது, ரைட்டா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே bank Nifty. So again monthly chart A T R பார்த்தீங்கன்னாக்கா மந்த் பேங்க் Nifty க்கு ஏடிஆர் வந்துட்டு இந்த இடம் பாருங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் லோ வந்துட்டு fifty seven thousand one fifty. So அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வருது. சிக்ஸ்டி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நான் போட்டிருக்கேன். சிக்ஸ்டி தௌசண்ட் வச்சுக்கோங்க. சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டு. ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து ஒரே நாள் ரெண்டாயிரம் பாயிண்ட் போனதும் இருக்குது. பட் நம்ம அந்தளவுக்கு எடுத்துக்கலைன்னா கூட இந்த பத்து நாள் அப்படிங்கும்போது அதை டச் பண்ணதுக்கு சான்சஸ். இது எகைன் சொல்கிறேன், நான் வந்து க்ளோசிங் வந்து அது மேலே வரலாம் சொல்லலை, அதை டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே லோ பார்த்தீங்க அப்படி, இது வந்து லோவில் இருந்து சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஹையில் இருந்து எடுத்து பார்த்தீங்க, இந்த இடத்துல கவனிக்கோங்க. ஹையில் இருந்து பார்க்கும்போது fifty eight thousand six hundred and sixteen இருக்குது. ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். ஸோ இதை தான் வந்து நான் இந்த இடத்துல சொல்லியிருந்தேன்.
Right? So sorry, so அந்த வகையில் ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த மந்த்து எண்டுக்குள்ளே வந்துட்டு Nifty twenty six five hundred, அதே மாதிரி Bank Nifty வந்து sixty thousand or sixty thousand three hundred. இது பேஸ்ட் ஆன் ஒன்லி ஏடிஆரை பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான சில கால்குலேஷன் ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறத விட ஒரு ஆன்டிசிபேஷன். எப்போவுமே மார்க்கெட் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை வந்து தாங்கக்கூடிய இதயத்தோடு வந்து மார்க்கெட்டை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்துட்டு இது வந்து ஒரு ஆன்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வழக்கம் போல் வந்து நம்ம மார்க்கெட் வீடியோவில் பார்ப்போம் இல்லையா, டெய்லி மார்க்கெட் வீடியோவில் பார்ப்போம். எகெயின் ஒன்ஸ் அகெயின் ரிக்வஸ்ட்டு, நீங்கள் மற்ற வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணிங்க இருக்கிற ஷேர் பண்ணிங்கனாக்கா இன்னும் மற்றவங்களுக்கும் கண்ணை திறக்கிற உங்கள் நபர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் அதை ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then bye, thank you, happy weekend.